எனக்கு அருமையானவர்களே, எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், உனக்கு கொடுக்க வேண்டியதை நாளைக்கு நிச்சயமா கொடுத்து விடுகின்றேன். நான் சாப்பிடுற சாப்பாடு மேல சத்தியம், நான் அப்படி சொல்லவே இல்லை. நான் கும்பிடுகிற சாமி மேல சத்தியம், எனக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியாதுங்க. நான் படிச்ச படிப்பு மேல சத்தியம், நான் இதை செய்யல. உன் மேல சத்தியம், உன்னை நான் உயிருக்கு உயிரா நேசிக்கின்றேன். இப்படி ஒரு விஷயத்தை உண்மை என்று பிறரை நம்ப செய்ய, அவர்களின் நம்பிக்கையை சம்பாதிக்க யார் மேலேயாவது எது மேலேயாவது சத்தியம் செய்வது நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில பழக்கமாக வைத்திருக்கின்றோம். பல நேரங்களில் நம்மில் பலர் நாம் செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற முடியாமல் தடுமாறுகின்றோம், தவறுகின்றோம். காரணம், இந்த உலகத்துல உண்டாயிருக்கும் எவற்றிற்கும் நாம் படைப்பாளிகள் அல்ல. இது நிமித்தம் எதுவும் எவரும் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்க இயலாது என்பதையும் நம்ம அடிக்கடி மறந்து போய்விடுகின்றோம். இயேசு ஒரு சமயம் சத்தியம் செய்வதை பற்றியும் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதை பற்றியும் பேசும் பொழுது, பரலோகத்தின் மேலும் சத்தியம் செய்ய வேண்டாம், அது தேவனுடைய சிங்காசனம். பூமியின் மேலும் சத்தியம் செய்ய வேண்டாம், அது தேவனுடைய பாதப்படி. எருசலேமின் மேலும் சத்தியம் செய்ய வேண்டாம், அது மகாராஜாவின் நகரம். தேவனுடைய பெயரையோ அல்லது பரிசுத்தமான இடங்களையோ வைத்து சத்தியம் செய்ய வேண்டாம். உன் தலையின் மேலும் சத்தியம் செய்ய வேண்டாம், ஏனென்றால் அதில் ஒரு முடியையாவது வெள்ளையாகவோ கருப்பாகவோ மாற்ற உங்களால் இயலாது. தேவனால் படைக்கப்பட்ட எதையும் வைத்து சத்தியம் செய்ய வேண்டாம். இன்னும் உங்களில் சிலர் எவனாகிலும் தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணினால் அதனால் ஒன்றுமில்லை என்றும், எவனாகிலும் தேவாலயத்தின் பொன்னின் பேரில் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகின்றீர்கள். எவனாகிலும் பலிபீடத்தின் மேல் சத்தியம் பண்ணினால் அதனால் ஒன்றுமில்லை என்றும், எவனாகிலும் அதன் மேல் இருக்கின்ற காணிக்கையின் மேல் சத்தியம் பண்ணினால் அவன் கடனாளி என்றும் சொல்லுகின்றீர்கள். மதிகேடரே, குருடரே, எது முக்கியம்? காணிக்கையோ காணிக்கையை பரிசுத்தமாக்குகின்ற பலிபீடமோ? பலிபீடத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகின்றவன் அதன் பேரிலும் அதன் மேலுள்ள எல்லாவற்றின் பேரிலும் சத்தியம் பண்ணுகின்றான். தேவாலயத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகின்றவன் அதன் பேரிலும் அதில் வாசமாய் இருக்கிறவர் பேரிலும் சத்தியம் பண்ணுகின்றான். வானத்தின் பேரில் சத்தியம் பண்ணுகின்றவன் தேவனுடைய சிங்காசனத்தின் பேரிலும் அதில் வீற்றிருக்கிறவர் பேரிலும் சத்தியம் பண்ணுகின்றான். ஆகவே உண்மையாகவும் நேர்மையாகவும் பேச வேண்டும். உங்கள் பேச்சில் உண்மை இருக்க வேண்டும். ஆம் என்றால் ஆம், இல்லை என்றால் இல்லை என்று இருக்க வேண்டும். நீங்கள் ஒருபோதும் சத்தியம் செய்ய வேண்டாம் என்று இயேசு கூறியிருப்பதை பரிசுத்த வேதாகமத்தில் நாம் காண முடிகின்றது. இதற்கு ஆதாரமாக ஒரு சம்பவத்தை நாம் பரிசுத்த வேதாகமத்தில் காண முடியும். இயேசு தான் அவருடைய சீடர்களில் ஒருவனான யூதாஸ் காரியோத்தினால் காட்டிக் கொடுக்கப்பட்டு பிரதான ஆசாரியர்களிடம் அகப்படும் முன்பு தன்னுடைய சீடர்களை பார்த்து, இன்று இரவு நீங்கள் எல்லாரும் என் நிமித்தம் இடறல் அடைவீர்கள் என்று கூறுகின்றார். அந்த சமயத்தில் இயேசுவுக்கு பிரியமான சீடனான பேதுரு, ஆண்டவரே, உமது நிமித்தம் இங்கு உள்ளவர் மற்ற யாவரும் இடறல் அடைந்தாலும் நான் ஒரு காலும் இடறல் அடைய மாட்டேன் என்கின்றான். ஆனால் இயேசுவோ பேதுருவை நோக்கி, இந்த ராத்திரி சேவல் கூவுவதற்கு முன்னே நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகின்றேன் என்கிறார். அதற்கு பேதுரு, ஆண்டவரே, நான் உம்மோடே கூட சாக வேண்டியதாய் இருந்தாலும் நான் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றான். அதாவது சத்தியம் செய்கின்றான். ஆனால் நடந்தது என்னவோ, இயேசு சொன்னபடியே பேதுரு தன்னையும் இயேசுவோடு பிடித்துக் கொண்டு போய்விடுவார்களோ என்ற பயத்தில் 3 தருணங்களில் இயேசுவை தனக்கு யார் என்று தெரியாது என்று எல்லாருக்கும் முன்பாக மறுதலிக்கின்றான். அதிலும் குறிப்பாக 3ஆம் முறை இயேசுவை நான் அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் செய்கின்றான். உடனே சேவல் கூவுகின்றது. நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று இயேசு தன்னிடத்தில் சொன்ன வார்த்தையை நினைத்து வெளியே போய் மனம் கசந்து அவன் அழுகின்றான். இந்த சம்பவத்தில் கிட்டத்தட்ட 3.5 வருடங்கள் இயேசுவோடவே இருந்து இயேசுவால் சீடனாக தெரிந்து கொள்ளப்பட்ட இயேசு செய்த அற்புதங்களை கண்டு அவரோடே கூட உண்டு உறங்கி பிரயாணித்த பேதுரு இயேசு சொன்ன நீங்கள் என்னை மறுதலிப்பீர்கள் என்ற வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் உணர்ச்சி வசப்பட்டு, இயேசுவே, உங்களோட கூட நான் சாக வேண்டியதாய் இருந்தாலும் சாவேனே தவிர உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று உறுதியளித்துவிட்டு அதை காப்பாற்ற இயலாமல் இயேசுவை தனக்கு யார் என்றே தெரியாது என்று சொல்லி மறுதலித்ததை நாம் காண்கின்றோம். ஆகவே எனக்கு அருமையானவர்களே, இயேசு சொன்னது போல யார் மேலும் எதின் மேலும் சத்தியம் செய்ய வேண்டாம். உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லை என்றும் கூற நம்மை பயிற்றுவித்துக் கொள்வோம். பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ளது போல நாளைக்கு என்ன நடக்கப் போகின்றது என்று நமக்கு தெரியாதே. நமது உயிர் கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகின்ற புகையை போல் இருக்கின்றதே என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு, தேவனுக்கு சித்தமானால் நானும் உயிரோடு இருந்தால் இன்னின்னதை செய்வேன் என்று சொல்ல நம்மை பயிற்றுவித்துக் கொள்வோம். செய்து கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்ற இயலாமல் தவறுவது நிமித்தம் நமக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்களை இழந்து போகாமல் இருக்க எதன் மேலும் யார் மேலும் சத்தியம் செய்யாமல் இருப்போம். இதற்கான பலத்தையும் கிருபையையும் நம் பரிசுத்த தேவன் நமக்கு அளவில்லாமல் தருவாராக. இக்காணொலியை இறுதி வரை கண்டுணர்ந்த மேற்கூறியவைகளை தங்களின் அன்றாட வாழ்வில் கைக்கொள்ளப் போகின்ற உங்கள் யாவரையும் பரிசுத்த தேவனும் உயிர்த்தெழுந்த ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.